Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்கூல் முடிஞ்சு போச்சுங்க. நம்ம போன வருஷம் பழைய யூனிஃபார்ம்லாம் வந்து வச்சுருப்போம். அதை வந்து நம்ம பசங்களுக்கும் வந்து ரஃப்யூஸ் கூட வந்து போட முடியாது, அது போட்டுக்க மாட்டாங்க யூனிஃபார்மாக இருக்கிறதுனால. அப்படி இருக்கிற யூனிஃபார்மை வச்சு நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி reuse ideas தான் இந்த வீடியோவில் 4 ஐடியாஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 4 ஐடியாஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா என் பையனோட ஷர்ட்டும் பேண்ட்டு தாங்க. இன்றைக்கி வந்து பசங்களோட யூனிஃபார்மை வச்சு செஞ்சு காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பொண்ணுங்களோட யூனிஃபார்ம் இருக்குது பாருங்கள், ஷர்ட்டும் அதுக்கப்புறம் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருப்பாங்களா, அதை வச்சு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ரீயூஸ் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி வந்து பசங்களோட யூனிஃபார்ம் வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஷர்ட்டில் வந்து பார்த்துடலாம். ஷர்ட்டை வந்து இது மாதிரி வந்து விரித்து போட்டுட்டு இதில் வந்து ஆம்கோல் இருக்கும் பாருங்கள், ரெண்டு சைடு ஆம்கோல் அந்த சைஸ் அளவுக்கு நீளமாக வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே வந்து ஈஸியான கட்டிங் தான், எல்லாருமே வந்து இதை வந்து கட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல்லேருந்து அந்த ஆம்கோல் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து இதோட பட்டன்ஸ்லாம் வந்து நம்ம கழட்டி விட்டுக்கலாம். கழட்டி விட்டுட்டு இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கோங்க. அதாவது கெட்ட பக்கமாக வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருப்பி போட்டுட்டேன். வந்து திருப்பி போட்ட பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதாவது ரெண்டு சைடும் வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆகியிருக்கு. இந்த சைடும் அதுக்கப்புறம் மேல் சைடு மட்டும்தான் வந்து ஓப்பனில் இருக்கும். அதை மட்டும் ரெண்டு சைடு மட்டும் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்து ஸ்டிச்சிங் வந்து போட்டுருங்க. அதாவது மேல் சைடும் கீழ் சைடும் இந்த ரெண்டு சைடுமே வந்து ஸ்டிச்சிங் இருக்குது, அதனால தேவையில்லை. இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ரெண்டு பக்கமும் வந்து தையல் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து நல்ல பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். இதில் வந்து 4 கார்னர்லையும் வந்து நல்லா கையை உள்ளே விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன வைக்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற பெட்ஷீட்டு, அதாவது பழைய துணிகள் வந்து நிறைய வந்து வச்சுருப்போம் பாருங்கள். அந்த மாதிரி துணிகளை வந்து இது மாதிரி அழகாக வந்து மடித்து அதுக்கப்புறம் வந்து உள்ளே வச்சு வைங்க. இதே போல் என்கிட்ட இருக்கிற பழைய பெட்ஷீட் எல்லாத்தையுமே வந்து நான் இது உள்ளே வந்து மடித்து விட்டு வச்சுக்கிறேன். அந்த கார்னர்லாம் வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு வைங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா பில்லோ தாங்க. ரொம்பவே ஈஸியான பில்லோங்க இது. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தைக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ வந்து உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுட்டு நம்ம அந்த பட்டன்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து போட்டு விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பில்லோ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே வந்து நம்ம ஏதாவது கவர் வந்து தச்சு போட்டு நம்ம வந்து பில்லோவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இதில் வந்து நம்ம பெட்ஷீட் தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை. உங்ககிட்ட பழைய துணிகள் நிறையா இருந்துச்சுன்னா அதை வந்து அழகாக வந்து மடித்து விட்டு வைங்க.
மடித்து விட்டு வைக்கும்போது இப்படியே வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஷர்ட்டோட காலர் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நான் எப்படி வந்து ஃபோல்ட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த காலர் பட்டன் இருக்குது பாருங்கள், அது மட்டும் இந்த மாதிரி வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஓரத்தில். இப்போ வந்து இதோட இந்த ஸ்டைட் ஃபுல்லாக தைச்சிக்கணும். அதே போல் இந்த பட்டன் கீழே உள்ள அந்த ஸ்டைட் ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சிங் வந்து போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி 3 பக்கமும் வந்து போட்டுக்கணும். நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டு விட்டுட்டு வந்துட்டேங்க. அதாவது 3 பக்கம் வந்து தையல் போட்டிருக்கேன். அந்த பட்டன் உள்ள பக்கம் மட்டும் மேலே வந்து கொஞ்சமாக வந்து தையல் போடலை. இப்போ இதில் வந்து நம்ம உள்ளே வந்து ஹெட்ஃபோன்ஸ்லாம் வந்து வச்சுக்கலாங்க. ஹெட்ஃபோன்ஸ் வந்து ஹேங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு பர்ஸ், அதாவது குட்டி பர்ஸ் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த காலர் பட்டனை வந்து நம்ம ஹெட்ஃபோன்ஸ் வச்சுட்டு மாட்டி விட்டுட்டோம்னா ஹெட்ஃபோன்ஸ் வந்து கீழே வந்து விழாதுங்க. இதை வந்து நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஹேண்ட்பேக்கில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மூணாவது ஐடியா பார்த்தீங்கன்னா பேண்டில் தாங்க பண்ண போகிறோம். பேண்டை வந்து இந்த மாதிரி வந்து விரித்து போட்டுக்கோங்க. விரித்து போட்டுட்டு நான் எப்படி காட்டுறேன் பாருங்கள். இந்த சைஸ்க்கு வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது 2 கால் பகுதியும் அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. கட் பண்ணி முடிச்ச பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு கால் பகுதியை வந்து நம்ம நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இன்னொரு கால் பகுதி இருக்குது பாருங்கள், அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம அந்த பேண்டை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணிக்கணுங்க. அதாவது ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி வந்து கட் பண்ணுறேன்ட்டு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இது போல் ஏதாவது பிளாஸ்டிக் கவர், அப்படி இல்லைனா வந்து நம்ம அரிசி சாக்கு பை இருக்குது பாருங்கள், அதை கூட வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த பால் கவர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பேண்ட் சைஸ்க்கு வந்து இந்த பால் கவரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பேண்டில் வந்து வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து மடக்கி தையல் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு, அதாவது கவர் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து அந்த பேண்டை வந்து மூடி வச்சிடலாங்க. மூடி விட்டுட்டு அந்த ஃபுல்லாக வந்து அதே இது அந்த கவரை விட எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. அந்த கவர் சைஸ்க்கு வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஒரு கேப்பும் இல்லாமல், எந்த ஒரு பிசுறும் இல்லாமல், சைட்லலாம் கிராஸ்லாம் வந்து வராமல் அழகாக வந்து வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பால் கவர் சைஸ்க்கே வந்து நான் கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து இதோட 4 பக்கமும் வந்து நம்ம வந்து தையல் போட்டுக்கணுங்க. ஓரங்களில் 4 பக்கமும் வந்து தையல் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்ம இந்த கவர் வந்து உள்ளார வைக்கிறது எதுக்குன்னா நல்லா ஸ்டிப்பாக இருக்கணுங்க. அதுக்காக தான் நம்ம வந்து வைக்கிறோம். நீங்கள் வந்து இந்த பால் கவர், இந்த கேரி பேக் பதிலாக நீங்கள் அதாவது சாக்கு பை சொன்னேன்னா அரிசி சாக்கு பை, அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுவுமே வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம அந்த ஷர்ட்டில் வந்து கைப்பகுதி இருக்குது பாருங்கள், அந்த கைப்பகுதியை தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அந்த கைப்பகுதியை இந்த மாதிரி ரெண்டாக வந்து, அதாவது ரெண்டு கையையும் வந்து கரெக்டாக வந்து ஒரே அளவாக வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி அதாவது அந்த ஆம்கோல் முடிகிற அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க, கிராஸ் இல்லாமல் கட் பண்ணிவிட்டு இதோட அந்த கைப்பகுதினா கொஞ்சம் கிராஸாக தானே வந்திருக்கும், அதையுமே வந்து இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி விடுங்க.
இப்போ அடுத்து அந்த பேண்ட் பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த கைப்பகுதி கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து இந்த பேண்ட் பீஸை வச்சு அப்படியே வந்து மடக்கி விட்டு தையல் போட போகிறோங்க. இந்த மாதிரி வந்து மேலே வந்து ஒரு பகுதியில் வந்து இந்த மாதிரி மடக்கி வச்சுட்டு, அதாவது அந்த கையோட பிசுறு வந்து தெரியாமல் இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கோங்க. இதே போல் ரெண்டு கையிலையுமே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி தான் வந்து தையல் போட சொன்னேன். அதாவது 4 பக்கமும் வந்து நம்ம தையல் போடணும், எங்கேயுமே வந்து ஓப்பன் வந்து இருக்கக்கூடாது. சைடில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த துணியெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஈவனாக கட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கைப்பகுதியுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் பேண்டில், அதில் வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு கைப்பகுதியுமே வந்து கரெக்டாக வந்து கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதோட 3 சைடு மட்டும் அப்படியே வந்து தையல் போட்டுக்கோங்க. அதாவது மேலே உள்ள சைடு மட்டும் தையல் போடக்கூடாது, மற்றபடி 3 சைடுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஒரு பேக்கெட் மாதிரி வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதோட மேல் சைட்லேயே வந்து சின்னதாக, அதாவது அந்த பேண்ட் பீஸில் உள்ள துணி அதாவது சின்னதாக வந்து வெட்டி அதை நம்ம அப்படியே வந்து தொங்க விடுற மாதிரி, ஆணியில் தொங்க விடுற மாதிரி அப்படியே வந்து அதோட வந்து ஜாயின் பண்ணி தச்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து நான் டெக்கரேஷனுக்காக என்கிட்ட உள்ள லேஸ்லாம் வந்து அந்த ஓரங்களில் வந்து குளூகன் வச்சு ஒட்டி விட்டுருக்கேங்க. தையல் போடலை, குளூகன் வச்சு ஒட்டி விட்டுருக்கேன். குளூகன் ஒட்டினாவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அதனால் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, என்கிட்ட இதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே கூட வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பால் கார்டு, இபி கார்டு, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக்கு, போஸ்ட் ஆஃபீஸ் book, இதெல்லாம் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. நம்ம அவசரமாக வந்து டக்குன்னு எங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போகணும், புக்கு எங்கேன்னு தேடிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி டென்ஷன் வந்து இல்லாமல் நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு வெளியே போகிறதுக்கு வசதியாக இருக்குங்க. பார்க்குறதுக்குமே வந்து ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற யூனிஃபார்மை வச்சு நம்ம வீட்டுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு பொருளாக வந்து நம்ம மாற்றிட்டோம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து லாஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. லாஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வந்து ஒரு கால் பகுதி வந்து எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த காலை தான் வந்து நம்ம லாஸ்ட் ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கால் பகுதியில் வந்து இதை மேல் பக்கம் அந்த ஓரங்களை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு ஃபுல்லாக வந்து அப்படியே சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. அதே போல் கீழ் சைடு இருக்குது பாருங்கள் கால் பகுதி, இதுலேயுமே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுக்கோங்க, கேப் இல்லாமல். இந்த ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. இப்போ அடுத்ததாக இதோட ஒரு மேல் பக்கம் தையல் போட்டதில் ஒரு பக்கத்தில் மட்டும் இந்த மாதிரி நம்ம ஆணியில் தொங்க விடுற மாதிரி வச்சு நம்ம அப்படியே வந்து தச்சு விட்டுக்கலாம். இப்போ அதையுமே வந்து நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா தையல் வந்து போட்டு விட்டுட்டேன், எந்த கேப்புமே வந்து இல்லை. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸோட வளையல் இருக்கும் பாருங்கள், அந்த வளையல் வந்து எடுத்துக்கலாம். அந்த வளையலை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டு பேனாவாலேயோ மார்க்கராலேயோ வந்து அப்படியே வந்து உள்ளே விட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க ரவுண்டாக. இதே போல் அந்த கால் பகுதியில் வந்து ஒரு 3 ரவுண்டு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப் விட்டு விட்டு போட்டுக்கோங்க.
இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் மார்க் வந்து நல்லா தெரியுது. நான் ரெட் பென் நல்லா வந்து போட்டு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி 3 பக்கம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. இந்த ரவுண்டை வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த பேண்டோட ஒரு பக்க துணியை மட்டும், அதாவது அந்த மார்க் பண்ண அந்த துணியை மட்டும் ஸ்ட்ரைட்டாக வந்து கொஞ்சம் கட் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்கோலால் இந்த மாதிரி வந்து கத்திரிக்கோலை உள்ளே விட்டு கட் பண்ணிங்கன்னா அழகாக வந்து கட் ஆகிருங்க. நம்மளுக்கு அதோட மேல் பக்கம் ஒரு துணி மட்டும் தான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் ஆகணும். கீழே உள்ள அடிப்பக்கத்தில் உள்ள துணியை வந்து சேர்த்து வந்து கட் பண்ணிடாதீங்க. அதனால் மேலே உள்ள துணியை மட்டும் கவனமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து லேசாக சென்டரில் வந்து கட் போட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து கட் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எப்படி வந்து கட் பண்ணியிருக்கேன்னு. இதே போல் 3 ரவுண்டுக்குமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஆர்கனைசர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை ஆணியில் மாட்டி விட்டுட்டு இது உள்ளே வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம்னா கேரி பேக்ஸ் தாங்க. கேரி பேக் ஆர்கனைசராக வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோல் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள் ரவுண்டு இதில், அதில் வந்து நம்ம உள்ளே விட்டு நம்ம கேரி பேக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 3 வந்து ரவுண்ட் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எத்தனை வேணுமோ அத்தனை வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்குமே ரொம்பவே வந்து நீட்டாக இருக்குங்க. நம்ம கேரி பேக்ஸ்லாம் வந்து வீடு ஃபுல்லாக வந்து இறச்சி கிடைக்காம ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 4 ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து கேர்ள்ஸோட uniform reuse ideas வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.